தலைமையுரையினை வழங்குவதற்காக இந்திய முஸ்லிம் பேரவையின் தலைவர் அகமது மீரான் முகமது பிலால் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மரம் காத்து மருள் காத்து மருண்டிருந்த மக்கள் குலம் மாண்படைய துணை புரிந்த எல்லாம் வல்ல இறைவனுக்கே புகழ் அனைத்தும். வளர் தமிழ் இயக்கத்தின் ஆதரவில் இந்திய முஸ்லிம் பேரவையின் ஏற்பாட்டில் முஸ்லிம் லீக் சிங்கப்பூர் சமூக நல்லிணக்க சேவை அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பில் எட்டாவது ஆண்டாக இன்ப தமிழும் இளைய தலைமுறையும் என்கிற இந்த தமிழ் மொழி விழா ஈராயிரத்தி இருபத்தைந்து நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த அரங்கை பார்க்கிற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதனால் தானோ என்னவோ நம்முடைய கவிஞர் தமீம் அன்சாரி அவர்கள் மகிழ்ச்சி மகிழ்ச்சி என்று பலமுறை இங்கே கூறி சென்றிருக்கிறார். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய வளர்தமிழ் இயக்கத்தினுடைய தலைவர் ஹாஜி நசீர் கனி அவர்களையும், சிறப்பு பேச்சாளராக வருகை புரிந்திருக்கக்கூடிய பேராசிரியர் முனைவர் சித்ரா சங்கரன் அவர்களையும், அவர்களுடைய கணவர் டாக்டர் சிவா சங்கரன் அவர்களையும், மேனாள் நியமன நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ஆர் தினகரன் அவர்களையும், இந்திய மரபுடைமை நிலையத்தினுடைய தலைவர் திரு ஆர் ராஜாராம் அவர்களையும். சார், உங்களுக்கு டாக்டர் பட்டம் கொடுத்துட்டாங்களா? நிறைய இடத்துல டாக்டர் ராஜாராம்னு சொல்றாங்க. மாணவ சிறப்பு பேச்சாளர் முகமது ஜாஃபிர் அவர்களையும், இந்திய முஸ்லிம் பேரவையின் தலைவர்கள், அதனுடைய இணை அமைப்பின் தலைவர்கள், அங்கத்தினர்கள், தமிழர் பேரவையின் அங்கத்தினர்கள், தலைவர்கள் மற்றும் சமூக தலைவர்கள், தாய்மார்கள், மாணவர்கள், தொண்டு ஊழியர்கள் அனைவரையும் வரவேற்று உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் கூறி என்னுடைய உரையை துவங்குகிறேன்.
இந்த தமிழ் மொழி விழா காலங்கள் மட்டுமல்லாமல் சிங்கப்பூரில் இருக்கக்கூடிய தமிழ் அமைப்புகள் மாதந்தோறும் வாரந்தோறும் பல்வேறு நிகழ்ச்சிகளை தமிழ் சார்ந்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழ் மொழி பண்பாட்டுக் கழகம் வாரந்தோறும் பேச்சாளர் மன்ற நிகழ்ச்சிகளை நடத்துகிறார்கள். எழுத்தாளர் கழகமோ ஒரு நிகழ்ச்சியை முடித்த கையோடு அடுத்த நிகழ்ச்சிக்கு திட்டமிட்டு மிக சிறப்பாக நடத்துகிறார்கள். தமிழர் இயக்கம், தமிழர் பேரவை, முஸ்லிம் லீக் சிங்கப்பூர் சமூக நல்லிணக்க சேவை அமைப்பு பேசும் கலை வளர்ப்போம் நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறது. இவ்வளவெல்லாம் காரணம் என்ன? நம்முடைய சிங்கப்பூரில் தமிழ் நிலைத்திருக்க வேண்டும், அது வாழும் மொழியாக காலமெல்லாம் இருக்க வேண்டும் என்கிற ஒரு காரணத்தினால்தான். அதற்கு நம்முடைய சிங்கப்பூர் அரசாங்கம் நமக்கு அதற்கான வாய்ப்புகளையும் வசதிகளையும் ஏற்படுத்தி கொடுத்து அதோடு ஆதரவையும் வழங்கி வருகிறது. இந்த இன்ப தமிழும் இளைய தலைமுறையும் இந்த நிகழ்ச்சியில் ஒரு நாடகத்தை பார்த்தீர்கள், ஒரு கவியரங்கத்தை கண்டீர்கள். அதற்கு பிறகு இயற்கை நுண்ணறிவு என்கிற கவனக கலையையும் பார்த்தீர்கள். இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் ஒரு முத்தமிழை போல, இயல் இசை நாடகத்தை போல இங்கே நடத்தி காட்டியிருக்கிறார்கள். நம்முடைய வளர்த்தமிழ் இயக்கத்துடைய தலைவர் அவர்கள் கேட்டார்கள், இவர்களை எல்லாம் எங்கிருந்து கண்டெடுத்தீர்கள் என்று. ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு போகிற போதெல்லாம் அண்ணன் ரஃபீக் ஹாஜியார் சொல்வது போல தூண்டிலை போட்டுவிட்டு மிதப்பக்கட்டையில் தான் கண்ணாக இருக்க வேண்டும் என்பார். அதே போல யார் திறமையானவர்களோ அவர்களை நம்முடைய மேடையில் அவர்களுக்கு ஒரு அறிமுகத்தை கொடுத்து அவர்களை மேலும் மேம்படுத்த வேண்டும் என்கிறது தான் இந்திய முஸ்லிம் பேரவையும் முஸ்லிம் லீக் சிங்கப்பூரும் செய்து கொண்டிருக்கிறது. அன்பு நண்பர் நம்முடைய வேலம்புதுக்குடி ஃபரீத் அவர்கள் மிக அருமையாக சொன்னார். அதான் நம்முடைய அந்த நிகழ்ச்சி நெறியாளர்கள் கூட அப்படித்தான். அவர் எவ்வளவு அருமையாக அந்த நிகழ்ச்சி முடிகிற சூட்டோடு கூட கனெக்ட் பண்ணார் பாத்தீங்களா? சதாவதானி சேகுத்தம்பி பாவலருடைய அரங்கு. சதாவதானி சேகுத்தம்பி பாவலர் என்பது ஒன்றல்ல இரண்டல்ல, நூறு விஷயங்களை ஒரே நேரத்தில் அறிந்து வைத்திருந்து சொல்லக்கூடியது. தொடு உணர்ச்சி, நுகர்வு உணர்ச்சி, இது போன்று நூறு விஷயங்களை ஒரு விஷயத்திலே சொல்வார்கள். அவரை ஒரு மாட்டு வண்டியில ஏற்றி ஒரு இடத்துக்கு அனுப்புறாங்க.
அந்த மாட்டு வண்டியில ஏறி உட்கார்றார். அதுல வைக்கோல்கள் எல்லாம் போடப்பட்டிருக்கிறது. உடனே அவர் வண்டியை விட்டு இறங்கிட்டார். ஏன்னு கேட்டாங்க. இந்த இந்த வண்டிக்குள்ளே ஒரு பாம்பு இருக்கிறது என்று சொன்னார். அங்கே தேடி பார்க்கிற போது அங்கு ஒரு பாம்பு இருந்தது. அந்த அளவுக்கு நுணுக்கமான விஷயங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய கலைதான் இந்த கலை. அது அந்த சதாவதானி சேகுத்தம்பி பாவலர் அவர்களுடைய அரங்கத்திலே இன்று இது நடத்தியிருக்கிறோம். நீங்கள் எல்லாம் நினைக்கலாம், இந்திய முஸ்லிம் பேரவையினுடைய மேடையிலே குரு சித்தம் பெருங்குடில் இங்கு நடக்கிறது என்றால் இதுதான் நம்முடைய சமூக ஒருமைப்பாடு, நம்முடைய சமூக நல்லிணக்கம். நாம் சென்ற ஆண்டும் இந்த ஆண்டும் நம்முடைய இந்திய முஸ்லிம் பேரவை நோன்பு துறப்பு நிகழ்ச்சியை நடத்துகிற போது நாம் எல்லாரையும் அழைத்திருந்தோம். அந்த நிகழ்வில் தான் உங்கள் நம்முடைய மலாய் முஸ்லிம்கள், இந்திய முஸ்லிம்கள், தமிழர்கள் என்று அப்போது அந்த ஒரு மலாய் அமைப்பினுடைய தலைவர் பிபிஐஎஸ் உடைய ஆலோசகர் அப்படி போவது கூட அவளை வந்து அடுத்த கேண்டிடேட் கூட போட்டாங்க. ஹஸ்லினா, சகோதரி ஹஸ்லினா கேட்டார், பிலால் பிரதர் பிலால், எப்படி இது சாத்தியம்? இது சாத்தியம். இது வந்து என் அதே போல ஒரு நம்முடைய உயிஸ் இஸ்லாமிய சமூக மன்றத்தினுடைய உயர் அதிகாரி கேட்டார், உங்களுடைய நிகழ்ச்சியில் டாக்டர் தினகரன் வந்து பேசுகிறாரே, அதுவும் இஸ்லாத்தை பற்றி பேசுகிறாரே, அது எப்படி உங்களுக்கும் அவருக்கும் என்ன தொடர்பு என்று கேட்டார். நான் சொன்னேன், அது எங்களுடைய தொடர்பு தமிழ் என்று சொன்னேன். இப்போ பொதுவா சொல்லுவாங்க, தமிழ் நிகழ்ச்சிகள்ல பார்த்தா எப்பவுமே பார்த்த முகமாவே இருக்க. இது வந்து கிராஸ் ரூட்லயும் சொல்றாங்க. கிராஸ் ரூட்ல எங்களுக்கு சொல்றது என்னன்னா, பிரிங் நியூ ஃபேசஸ். எங்க போகுது நியூ ஃபேசஸ்? வரணும்ல. ஆனால் இங்க நீங்கள் இளையர்கள் வேண்டும், இளையர்களுக்காக நடத்தி நம்முடைய நிகழ்ச்சியை பார்த்தீங்கன்னா எண்பது சதவீதம் ஜஹாங்கீர் அண்ணா என்ன உண்டாக்கி நம்ம பரிந்துரை இளையர்கள் வச்சுக்கலாம் அப்படின்னு அந்த அளவுக்கு இளையர்கள் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு மேடையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, இங்கு மட்டுமல்ல, ஒவ்வொரு நிகழ்ச்சியும். நேற்று ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றிருந்தோம், சிங்கை தமிழ்ச்சங்கத்துடைய நிகழ்ச்சி. அங்கே நூறு இளையர்கள் நிகழ்ச்சி நடத்தி இருக்கிறார்கள். அவங்க யாருக்குமே கவலைப்படுறதில்லை, நீங்க வாங்க நாங்க வாங்க கிடையாது, அவங்களே போதும். ஏன்னா அந்த நூறு பேர் இருக்கிறதுனால அவர்களே நடத்தி அவர்களே பங்கேற்று இந்த நிகழ்ச்சி நிகழ்ச்சி அருமையாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த நிகழ்ச்சிகள்ல நமக்கு என்னன்னா இளையர்கள் வேணுங்கிற, ஆனால் அந்த நேரத்தில் இந்த இளையர்களை கொண்டு வந்து பார்க்க வைக்கணும் அப்படிங்கும்போது இந்த இப்போ அதுக்குதான் நாங்க இன்னொரு வேலை செஞ்சோம். என்னன்னா, இளையர்கள் வந்து பார்க்கணும் நிகழ்ச்சியை அப்படிங்கிறோம். எப்படி இளையர்களை நம்ம கொண்டு வர்றது இல்லையா? அப்போ சென்ட் ஆண்ட்ரூஸ் ஜூனியர் காலேஜ்ல ஒரு வாய்ப்பு வந்துச்சு நமக்கு. அவர்கள் அங்குள்ள இந்திய மாணவர்கள்லாம் தொண்டூழியம் புரியலான் நம்முடைய முனைவர் கணபதி ராஜகோபாலன் அவர்களுடைய உதவியினால, அங்க ஆசிரியராக இருக்கக்கூடிய கணபதி ராஜகோபாலனுடைய உதவியினால அந்த மாணவர்களுக்கு எழுதணும். அந்த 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 ஜூனியர் காலேஜுக்கு நம்ம எழுதணும். எழுதி உங்களுடைய மாணவர்களை தொண்டு ஊழியம் புரிய, நீங்க வந்து நிகழ்ச்சியை பார்க்கத்தானே தேடுறீங்க, நம்ம வந்து தொண்டு ஊழியம் புரிவதற்காகவே இருபத்தைந்து மாணவர்கள் இங்கு வந்து தொண்டு ஊழியம் புரிந்து கொண்டிருக்கிறார்கள். இது போல பல்வேறு சிறப்புகளை நாம் இங்கு கொண்டு வந்திருக்கிறோம். இந்த பேச்சாளர் இருக்கிறார், இளம் பேச்சாளர் முகமது ஜாஃபிர். இது மாதிரி ஒரு நிகழ்ச்சியில தான் வந்து நான் ஒரு பார்வையாளராக வந்து பார்த்தேன். அவர் பேசினார். அவர் வந்து எது எது என்ன பேசினார்னா, ஒரு நிகழ்ச்சி நடக்குது, அந்த நிகழ்ச்சியில இப்ப வந்து இந்த டேபிள் சேர் எல்லாம் மாத்தினாங்க பாத்தீங்களா, இந்த மாதிரி அவங்க வேற ஒரு செட்டப்புக்கு போனோம். அந்த குறுகிய நேரத்துல அவரை வந்து பேச விடுறாங்க. இந்த ஆட்கள்லாம் ஆடியன்ஸ் எல்லாம் பிடிச்சி வச்சுக்கணும். இப்ப கூட அண்ணன் ஜஹாங்கீர் அண்ணன் சொன்னாங்க, ஆட்கள்லாம் கலைஞ்சு போற மாதிரி தெரியுதே, சீக்கிரம் ரொம்ப நேரம் ஆகிற மாதிரி இருக்கிற அப்படின்னு. அந்த நேரத்துல அவர் பேசின பேச்சு என்னை ரொம்ப கவர்ந்தது. அதனாலதான் எங்களுடைய கான்செப்டே அப்படிதான். எப்படின்னா, ஒரு இளையரை, ஒரு மாணவரை அந்த சிறப்பு பேச்சாளராக இங்கு நிறுத்தி அவர்களை இதை பார்த்துட்டு அவங்க மட்டும் இல்ல, எத்தனையோ பேர், அருணா கந்தசாமி துவங்கி எத்தனையோ பேர் இங்க வந்து பேசிவிட்டு இன்னைக்கு பெரிய அளவுல அவர்களுக்கு இப்ப அவங்கள்ட்ட வந்து என்ன எங்களுக்கு வந்து கால் சீட்டு கேட்கிற மாதிரி இருக்கிறாங்க இப்ப. அந்த அளவுக்கு நிலைமை ஆயிடுச்சு. இது இதை பார்த்து, இந்த ஜாபீரை பார்த்து இன்னைக்கு பேசுறாருன்னா இதை பார்த்து இன்னும் பல மாணவர்கள் வர வேண்டும், அவர்கள் இந்த சமூகத்துக்கு வர வேண்டும். என்னன்னா, நம்முடைய நோக்கமே என்னன்னா, இவங்க வந்து இவங்க பேசி பிரபலமாகணுங்கிறத விட தமிழ்ல இவங்க பேசணும் இல்லையா, அதுதானே நம்மளுடைய நோக்கம். இவங்க தமிழ்ல பேசணும், அதுலயும் வீட்டுல தமிழ்ல பேசணும். அதுக்குதான் இப்ப நம்ம என்ன செய்யணும்னா, இந்த தமிழை எங்க கொண்டு போறது, நாம வாங்கன்னு கூப்பிடுறோம், வாங்க வாங்கன்னு கூப்பிட்டா வரணும்ல. வரலன்னா நம்ம என்ன செய்யணும், அடுத்த கட்டம் அவங்க போகணும். நம்ம ஒவ்வொரு இல்லங்களுக்கும் செல்ல வேண்டும். வளர்த்தமிழ் இயக்கத்துடைய தலைவர் அவர்கள் இங்க இருக்கிறாங்க, நம்முடைய அமைப்புகளுடைய பெரும் தலைவர்களும் இங்க இருக்கிறார்கள். வேற ஒரு திட்டத்தை போடணும். என்னுடைய வேண்டுகோளாக உங்களிடம் சொல்வது என்னன்னா, நம்ம இந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு விருந்து வைப்பீங்க. அந்த விருந்தின் போது இந்த தலைவர்கள் எல்லாம் கூப்பிடும் போது ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்கி இவர்களெல்லாம் ஒரு கலந்துரையாடல் செய்து எப்படி நம்ம அடுத்த, ஏன்னா இருபது ஆண்டு, அடுத்த ஆண்டு வந்து வளர்த்தமிழ் இயக்கத்துடைய இருபதாவது ஆண்டு, நம்ம சிங்கப்பூருடைய அறுபதாவது ஆண்டு முடிக்க போ வந்துச்சு, இப்ப நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அவர்கள்ட்ட ஒரு கலந்து பேசி எப்படின்னா, இப்ப இளையர்கள்லாம் ரொம்ப அருமையா பண்றாங்க, மாத்தி யோசின்னு சொல்லிட்டு ரொம்ப சிறப்பா பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம இதே பழைய அப்படியே கொண்டு போயிட்டு இருக்கிறோமா, ஏதாவது மாற்றம் செய்ய வேண்டுமா அப்படின்னு நம்ம வந்து ஒரு கலந்துரையாடலுக்கு தலைவர்கள் ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று நான் இங்கே கேட்டுக்கொண்டு, இந்த நம்முடைய சிறப்பு பேச்சாளர், மாணவர் பேச்சாளர் வந்து ஒரு பல்கலைக்கழக மாணவர், மிக சிறப்பாக பேசக்கூடியவர், அவர் வருவாரு. அதற்கு அதற்கு அடுத்தாப்புல வந்து நம்முடைய சிறப்பு பேச்சாளர் பேராசிரியர் முனைவர் சித்ரா சங்கரன் அவர்கள். இவங்க நம்முடைய சிங்கப்பூர்ல வந்து உலகத்தரம் வாய்ந்த பல்கலைக்கழகம், தேசிய சிங்கப்பூர் தேசிய பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர். சிங்கப்பூர்லலாம் உங்களுக்கு நம்ம மற்ற இதை மாதிரி கிடையாது. ஒரு பேராசிரியராக வேண்டும் என்றால் அது எவ்வளவு இதுன்னு உங்களுக்கெல்லாம் தெரியும். இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு இன்னொரு சிறப்பும் இருக்கு நமக்கு. இன்னைக்கு வந்து ஒரு சிறப்பான ஒரு நடக்க போகுது. அவர்கள் இப்போதான் பேராசிரியர் ஆக பதவி உயர்வு பெற்று முதல் முறையாக கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பொது நிகழ்ச்சி நம்முடைய இந்திய முஸ்லிம் பேரவையுடைய தமிழ் மொழி விழா. மிக மனதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆஹ் இருக்கக்கூடிய அந்த பேராசிரியர்கள், அதுலேயும் இந்திய பெண் பேராசிரியையாக இவங்க தான் இருக்கிறாங்க. பொதுவா பேராசிரியைன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க, அப்படித்தானே சார்? சரிதானா? பேராசிரியர் தான், பேராசிரியரா இருக்கிறாங்க. இவங்களுக்கு இன்னொரு பாரம்பரியம் உண்டு. இப்ப ஆயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஆண்டுல வந்து சத்யானந்த சோமசுந்தரன் ஒரு எட்டயபுரத்துல பிறக்கிறார். நம்முடைய பாரதியார் இருக்கிறார் இல்லையா, பாரதியார் பிறப்பதற்கு இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால் அவர் பிறக்கிறார். பிறந்து அந்த நேரத்துல இரண்டு பேருமே நண்பர்கள் இருந்துட்டு இருக்காங்க. அப்ப எட்டயபுரத்துல ஒரு அரண் அரண்மனை உண்டு. இப்ப அந்த அரண்மனை அங்க ராஜா இருப்பார் இல்லையா, அப்ப அது அந்த அரண்மனைக்கு இலங்கையிலிருந்து யாழ்ப்பாணத்திலிருந்து ஒரு பெரும் புலவர் அங்க வர்றார். வந்து சில போட்டிகளை எப்பவுமே அப்படித்தான் வந்து ஒரு போட்டிகளா இருக்கும். வைக்கும்போது இரண்டு அடிகளை கொடுத்து அங்குள்ள இருந்த மாணவர்களுக்கு, அந்த இளைஞர்களுக்கு வந்து சொல்றார், இது மாதிரி நீங்க ஒரு பாட்டு எழுதுங்க அப்படின்னோட அந்த இதில் கலந்து கொண்டு பாட்டு எழுதி வெற்றி பெற்றவர்கள் இரண்டு பேரு. ஒண்ணு சுப்பிரமணியம் அவரும் சோமசுந்தரர், இவர் சத்தியானந்த சோமசுந்தரன் தான். இந்த பாரதி என்பது அந்த யாழ்ப்பாணத்தை சேர்ந்த பெரும்புலவர் அவர் கொடுத்த பட்டம் தான் பாரதி, பேர் கிடையாது பாரதிங்கிறது. ஆனால் இந்த சோமசுந்தர பாரதி அவர்கள் வந்து வழக்கறிஞராக இருந்து கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் பெருமை பெருமிதம். காரணம் என்னவென்றால் என்னுடைய மாவட்டம் எட்டயபுரம், தூத்துக்குடி மாவட்டம், அங்க வந்து அவர் வழக்கறிஞராக இருந்து அதற்கு பிறகு பேராசிரியராகி இருந்திருக்கிறார். இன்னொரு ஒரு ருசிகரமான சம்பவம் என்னன்னா, அவரு பேராசிரியரா இருக்கிறாரு. அழகப்ப செட்டியார் என்ன செய்யறாருன்னா அவரை வந்து கூப்பிடுறாரு, என்னுடைய கல்லூரிக்கு, என்னுடைய பல்கலைக்கழகத்துக்கு நீங்க பேராசிரியரா வாங்க. அப்ப கேட்கிறாரு, அதெல்லாம் நட்புலாம் இருக்கட்டும், ஒன் உங்களுடைய பல்கலைக்கழகத்தில் ஆங்கில பேராசிரியருக்கு எவ்வளவு சம்பளம் கொடுப்பீங்க? அப்ப அவர் சொல்றாரு, இந்த தொகை கொடுக்கணும், அதை விட ஒரு ரூபாய் அதிகமாக தந்தால் உங்களுடைய இதுக்கு நான் வருவேன். ஏன் அப்படி கேட்கறதா கொஞ்சம் கூட கேட்க வேணாம் வேணாம். அந்த ஒரு ரூபாய் கூட தமிழ் உயர்ந்திருக்க வேண்டும் என்பதற்காக தானே தவிர என்னுடைய வருமானத்துக்கு இல்லை. இப்படிப்பட்ட தமிழை உயர்த்தி பிடித்த தமிழ் பாரம்பரியமுடைய குடும்பத்திலிருந்து வந்த அவர்களுடைய அவருடைய மகள் வழி பேத்தி தான் நம்முடைய பேராசிரியர் சித்ரா சங்கரன் அவர்கள். அவர்கள் இங்க பேச போறாங்க. இந்த இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் எல்லாம் வருகை தந்து மிக சிறப்பான முறையிலே அமர்ந்திருக்கிறீர்கள். இங்கிருந்து நீங்கள் போகிற போது சில விஷயங்களை எடுத்துச் செல்ல வேண்டும். அருமையான நாடகத்தை நடத்தினார்கள். கவிதை அரங்கம் சென்ற ஆண்டு பேச்சரங்கம் நடத்தினோம், இந்த ஆண்டு கவியரங்கம் நடத்தி இருக்கிறோம். கவனக கலை என்கிற இதை இது வந்து செயற்கை நுண்ணறிவை நோக்கி போய் கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே இயற்கை நுண்ணறிவாக இந்த மாணவர்கள் என்ன அவங்களுக்கு இருக்கும், ஒரு பதினஞ்சு பதினஞ்சு வயசுக்குள்ளதான் இருக்கும். எந்த அளவுக்கு அவர்கள் இருக்கார். அப்பதான் பேராசிரியர் அவரிடத்திலே சொன்னேன், ஒன்று இரண்டு தவறுகள் வந்தது, இந்த தவறுகள் வந்த காரணத்தால் தான் இது உண்மை என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. எல்லாமே சரியா இருந்தா ஒரு சந்தேகம் வரும்ல, அதனால மிக சிறப்பாக அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதோடு இங்க நம்முடைய நிகழ்ச்சியை நடத்துற அந்த ஆதரவாளருடைய ஒத்துழைப்பும் ஆதரவும் இல்லாமல் முடியாது. நம்முடைய ஆதரவாளர்கள் Mustafa Rahmat Mustafa foundation, Ajmal group, A to B restaurant, Baba delicacy, Royal Kings, D M I jewellery, Clifford Gems and money exchange, Bismi radio ஆகிய இந்த அமைப்புகள் எல்லாம், இந்த நிறுவனங்கள் எல்லாம் நமக்கு ஆதரவு தந்திருக்கிறார்கள். பிஸ்மி ரேடியோவிலே இந்த நிகழ்ச்சி பற்றியெல்லாம் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கெல்லாம் நம்முடைய நன்றியை சொல்லி முறையாக நன்றி சொல்வதற்கு நம்முடைய பொதுச் செயலாளர் பிறகு வருவார். உங்களை எல்லாம் சொல்லி இந்த நிகழ்ச்சிக்கு மே இறுதி வரை இருந்து, ஏன்னா இப்ப எங்க ரிலாக்ஸா இருங்க, எங்கேயும் போகல, அருமையா கேட்டுட்டு எல்லாரும் பேச்சையும் கேட்டு இன்னும் ரெண்டு பேர் தான் பேச போறாங்க. கேட்டுட்டு போகிற போது உங்களுக்கு வந்து உணவு ரெடியா, எளிமையான உணவு, சைவ உணவு ரெடியா இருக்கும், உங்களுக்கு தருவார்கள். அதை பெற்றுக்கொண்டு போகுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான.